நம்ம பண்ணுற தப்பே இதாங்க. வெயிட் லாஸ் பண்ணணுன்னு கம்மியாக சாப்பிடுவோம், ஆனால் பசினாலே மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும். ஸோ ப்ரோட்டீன், ஃபைபர், கார்ப்ஸ் இருக்க மாதிரி இந்த பேலன்ஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் காம்போ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஃபில்லிங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ப்ரோட்டீன் உப்புமா செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு கூடவே ஒரு கப் கேரட், கேப்சிகம், பீன்ஸ், பட்டாணியும் போட்டு அதோட ஒரு கப் சோயாவை ஹாட் வாட்டரில் போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அதையும் அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட ஒரு ஹாஃப் தக்காளி ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்தி தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு கொதிச்சு வரும்போது கம்பு ரவையை சேர்த்தி நல்லா கட்டிப்படாமல் கிளறி ஃபைனலாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் நெய் சேர்த்தி மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா கம்பு சோயா உப்புமா ரெடி. சாஸ் பேனில் 2 கப் தண்ணி ஆட் பண்ணிட்டு ஒரு 4 ஸ்பூன் பிரண்டை இன்ஸ்டன்ட் சூப் பொடி மிக்ஸ் போட்டுட்டு உப்பும் அதிலே இருக்கும். இந்த சூப் மிக்ஸோட இன்க்ரீடியன்ஸும் மெஷர்மெண்ட்டும் வேணும்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கொதிச்சு வரும்போது புளிப்புக்காக அரை தக்காளி சேர்த்திட்டு ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா இன்ஸ்டன்ட் பிரண்டை சூப் ரெடி. ப்ரோட்டீன்காக முளைக்கட்டின கொள்ளு ஸ்டீம் பண்ணது ஒரு கப். கொள்ளு வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சின்ன கப்பில் ஒரு கப் வெங்காயம், ஒரு கப் குக்கும்பர், ஒரு கப் கேரட், ஹாஃப் தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா கொள்ளு சாலட் ரெடி. நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா அப்போ உங்கள் டின்னரை லைட் அண்ட் ஃபில்லிங்காக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு டின்னரை சீக்கிரமாக முடிக்க பாருங்க, நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். மல்டி மில்லட் இம்யூன் பூஸ்டர் கஞ்சி செய்யறதுக்கு எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பவுலில் ஒரு கப் கஞ்சி மிக்ஸ் எடுத்துட்டு அது கூடவே 2 கிளாஸ் வாட்டர் சேர்த்தி நல்லா கட்டிப்படாமல் கலந்து விட்டுடலாம். இந்த கஞ்சி மிக்ஸோட இன்க்ரீடியன்ஸும் மெஷர்மெண்ட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் இடிச்ச மிளகு, 2 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு கப் வெங்காயம், ஒரு கப் பீன், ஒரு கப் கேரட், ஒரு கப் கேப்சிகம் எல்லாமே நல்லா கிளறி விட்டு கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி கூடவே 2 கிளாஸ் தண்ணியும் சேர்த்தி நல்லா கொதிச்சு வரும்போது ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சிருந்ததையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் நல்லா வெந்து வந்தோடனே ஒரு கப் தேங்காய் பூ போட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா இம்யூன் பூஸ்டர் கஞ்சி ரெடி. ப்ரோட்டீன்காக மிக்சட் ஸ்ப்ரவுட்ஸை ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டு கூடவே ஒரு கப் குக்கும்பர், ஒரு கப் கேரட், ஒரு கப் ஆனியன், ஹாஃப் கப் தக்காளி, ஒரு கப் ஸ்டீம் பண்ண பன்னீரையும் சேர்த்து ஹாஃப் ஸ்பூன் பெப்பர், தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவி லெமன் தேவையான அளவுக்கு பிழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு ஹை ப்ரோட்டீன் சாலட் ரெடி. ஃபைபருக்காக ஸ்டீம் பண்ண கார்ன் எடுத்துக்கலாம். வெயிட் லாஸ்க்கு ஒரு பேலன்ஸ்ட் அண்ட் ஃபில்லிங்கான டின்னராக இருக்கும். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. பிரேக்ஃபாஸ்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, அசிடிட்டி க்ரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். பவுலில் 2 ஹோல் எக்ஸ் எடுத்துகிட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கப் முளைக்கட்டின பச்சை பயிரையும் சேர்த்தி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, தேவையான அளவுக்கு சால்ட்டை கொஞ்சமாக பெப்பர் போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். கல் நல்லா காஞ்சி வந்தோடனே அதை ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வெந்தோடனே திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா ஒரு ஹை ப்ரோட்டீனான ஆம்லெட் ரெடி. கூடவே ஃபைபருக்காக பவுலில் 1 கப் ஸ்டீம் பண்ண sweet corn, half cup onion, half cup carrot, half cup cucumber, கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்தி தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு கூடவே கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தால் corn salad ready. Pumpkin soup செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு 1 ஸ்பூன் சீரகம், 4 மிளகு, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி அதோட 4 பல் பூண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பம்கின் 1 கப் அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் ஆனதும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு 1 கிளாஸ் தண்ணி விட்டு மூடி போட்டு நல்லா வெந்து வந்தோன்னா ஆறுனதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்திங்கன்னா பம்கின் சூப் ரெடி. டின்னர் எப்பவுமே நீங்கள் தூங்குறதுக்கு 3 to 4 hours முன்னாடியே சாப்பிடணும். அப்போ தான் டைஜஷன் ஈஸியாக இருக்கும், கேஸ்ட்ரிக் இஷ்யூஸ் எதுவும் வராது. நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா இந்த டின்னர் காம்போ சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பவுலில் 2 கப் கோதுமாவு சேர்த்தி கொஞ்சமாக சால்ட் போட்டு 1 கப் ஸ்ப்ரிங் ஆனியனும் சேர்த்தி கூடவே 1 கப் வார்ம் வாட்டரும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி உருட்டி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு நல்லா 2 பக்கமும் தேய்ச்சி எடுத்துட்டு எள்ளு கொஞ்சமாக தூவி ஒரு ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு கல்லை நல்லா காஞ்சதும் சப்பாத்தி அதில் போட்டு ஒரு 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்தி 2 பக்கமும் திருப்பி போட்டு சுட்டு எடுத்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் சப்பாத்தி ரெடி. அதுக்கு காம்பினேஷனாக ஒரு புரோட்டீன் ரிச் சன்னா மசாலாக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 1 கப் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி அதோட 1 கப் தக்காளியும் சேர்த்து கிளறி 4 முந்திரி போட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்தி ஹோல் ஸ்பைசஸ் போட்டு 1 கப் கட் பண்ண ஆனியனும் சேர்த்தி 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி கலந்து விட்டு 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கூடவே வேக வச்சிருந்த கடலையும் சேர்த்தி நல்லா எல்லாம் ஒன்று பட கிளறி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வரும்போது கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியும் மல்லி இலையும் சேர்த்து இறக்கிடலாம். கூடவே ஃபைபருக்காக குக்கும்பர் ஸ்லைசஸையும் எடுத்துக்கலாம். கூட்டு பொரியலில் கூட ப்ரோட்டீன் சேர்க்கலான்னா பாருங்களேன். வெயிட் லாஸில் இருக்கும்போது நம்ம பிளேட்டை பேலன்ஸ்டாக சாப்பிட்ணும். அதுலேயும் ப்ரோட்டீன் ரொம்பவே முக்கியம். 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிட்டு கட் பண்ண வாழைத்தண்டை மோரில் போட்டதையும் அது மேலே இருக்க ஸ்டீமரில் போட்டு அதுக்கு மேலே கேரட் பீன்ஸ் கட் பண்ணதை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு கடுகு, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், அரை வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே ஸ்டீம் பண்ணி வச்சுருக்க கேரட் பீன்ஸையும் அதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கூடவே துருவின டோஃபுயும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டோஃபு வந்து வெயிட் லாஸ்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும், ப்ரோட்டீன் அதிகமாகவே இருக்குது. ஃபைனலாக எல்லாத்தையும் கலந்து இறக்குனிங்கன்னா டோஃபு கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. கூட்டு செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு கடுகு, சீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அரை வெங்காயம் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கூடவே ஸ்டீம் பண்ணி வச்சிருக்க வாழைத்தண்ணியும் போட்டு நல்லா பெரட்டி அதோட வேக வச்சிருக்க கடலைப்பருப்பையும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு கப் தேங்காய் பூவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கூடவே அதோட வேக வச்சிருந்த காராமணியை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா வாழைத்தண்டு காராமணி கூட்டு ரெடி. புளியே சேர்க்காத பிரண்டை புளிக்குழம்புக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்க பிரண்டை சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துட்டு அதே கடாயில் ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், 6 மிளகு, ஒரு வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு அதோட ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட ஒரு கப் தேங்காய் பூ போட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிட்டு கடுகு, சோம்பு, கருவேப்பிலை, 10 சின்ன வெங்காயம், 6 பல் பூண்டு போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்கதையும் அதில் ஆட் பண்ணி அது கூட ஒரு கப் தண்ணியும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு அதோட வணக்கி வச்சிருக்க பிரண்டையும் போட்டு தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிச்சு வந்தோன்னே இறக்குனீங்கன்னா புளியே சேர்க்காத பிரண்டை குழம்பு ரெடி. ஸ்டீம்டு எக் சாலட்க்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு பவுலில் ஒரு 3 எக்ஸை உடச்சி எடுத்துட்டு கூடவே மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட ஒரு கப் பன்னீரையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டீமரில் தண்ணி ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ் நல்லா ஸ்டீம் ஆயிருக்கான்னு ஒரு ஸ்பூன் வச்சு பார்த்தீங்கன்னாவே நல்லா தெரியும். எதுவுமே ஸ்பூனில் ஒட்டலைன்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதை கட் பண்ணி க்யூப்ஸாக எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கப் கேப்சிகம், ஒரு கப் கேரட், ஒரு கப் பீன்ஸ் எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுட்டு அது கூடவே ஒரு கப் கேபேஜ், ஒரு கப் ஸ்டீம் பண்ண கார்னியும் ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பு, பெப்பர் போட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு காயெல்லாம் நல்லா வெந்து வந்தோன்னே கட் பண்ணி வச்சுருக்க எக் க்யூப்ஸையும் அது கூடவே சேர்த்தி நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா ஒரு ஹெல்தியான எக் சாலட் ரெடி. சுண்டக்காய் மோருக்கு சுண்டைக்காய் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு 10 பீஸ் எடுத்து உரல்ல போட்டு இடிச்சிட்டு அதை மிக்சர் ஜாரில் சேர்த்தி சின்ன துண்டு இஞ்சி, சின்ன துண்டு பச்சை மிளகா, பெருங்காயம் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுக்கு, அது கூடவே 2 கப் தயிர் சேர்த்தி நல்லா மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்தீங்கன்னா சுண்டக்காய் மோர் ரெடி. ஆப்பம் சாப்பிட்ருப்போம், ஆனால் ப்ரோட்டீன் ஆப்பம் சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் ட்ரெடிஷ்னல் ரைஸான காட்டியானம் அரிசியில் செஞ்சுருக்கோம். நல்லா ஹெல்தி அண்ட் ஃபில்லிங்காகவே இருக்கும். பவுலில் ஒரு கப் காட்டியானம் அரிசி, 3/4 கப் பச்சரிசி, 1/4 கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், 2 to 3 class தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 8 ஹவர்ஸ் சோக் பண்ணி கிரைண்ட் பண்ணி ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். இன்னைக்கு ஆப்ப மாவு பதத்துக்கு கலந்து எடுத்துட்டு கடாய் நல்லா காஞ்சதும் மாவு ஊற்றி சுட்டு எடுத்துட்டு கூடவே ப்ரோட்டீனுக்காக 2 எக்ஸை பீட் பண்ணி அதோட சேர்த்திக்கலாம். அதையும் நல்லா ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு அதோட ஒரு கப் பன்னீரையும் அதில் நல்லா ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வெந்தோன்னு எடுத்தீங்கன்னா கையிலே ஆப்பம் எடுத்துடலாங்க. அவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு. நல்லா உள்ள ஸ்மூத்தாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அதுக்கு காம்பினேஷனாக வெஜ் பாயா செய்யறதுக்கு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிட்டு ஹோல் ஸ்பைசஸ், 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வணக்கி ஒரு கப் பெரிய வெங்காயம், ஒரு கப் தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கூடவே ஸ்டீம் பண்ண வெஜிடபிள், சோயா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு ஒரு கப் தேங்காய், கசகசா, சோம்பு போட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது மல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா வெஜ் பாயா ரெடி. அது கூடவே குக்கும்பர் ஸ்லைசஸும் எடுத்துக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா இந்த பரிட்டோ பவுலை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. நல்லா டேஸ்டி அண்ட் ஃபில்லிங்காகவே இருக்கும். இந்த டிஷ்க்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்தி ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் மிக்சட் ஹெர்ப்ஸ் பவுடர் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கூடவே பாயில் பண்ண பாஸ்மதி ரைஸையும் சேர்த்தி நல்லா கிளறி கொஞ்சமாக சால்ட், ஒரு கப் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் போட்டு ஹாஃப் கப் ஆனியன், அது கூடவே ஒரு கப் கேப்சிகம் போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெப்பர், தேவையான அளவுக்கு சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வெந்தோன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாயில் பண்ண ஸ்வீட் கார்னும் ஹாஃப் கப் எடுத்துகிட்டு கூடவே ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சேம் அதே கடாயில் ஒரு கப் ஆனியன், 4 பூண்டு ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டு அதோட ஒரு கப் தக்காளி சேர்த்தி நல்லா மசிச்சு விட்டுட்டு கூடவே பாயில் பண்ண ராஜ்மாவும் சேர்த்தி half spoon chilli powder, salt already boil பண்ணும்போதே சேர்த்திருப்போம். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் வெந்தோன்னே மல்லி இலை தூவி இறக்கிடலாம். ஃபைனலி அதே ஸ்கில்லெட்டில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிட்டு சால்ட், ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்தி மேரினேட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் ஸ்லைசஸையும் அதில் ஆட் பண்ணி ரெண்டு பக்கமும் ஒரு 5 மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பவுலை அரேஞ்ச் பண்ணிவிட்டு கூடவே cucumber slices and Greek yogurt சேர்த்து எல்லா ஃப்ளேவரும் இருக்க மாதிரி ஒரு பேலன்ஸ்டான ஃபுட் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்தி ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.